திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழுகின்ற உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் எழுகின்ற பொழுது நல்ல சிந்தனையோடு சிந்தித்து நல்ல சொற்களை அனைவரிடத்திலும் பேசி, யாவர்க்குமா பிறருக்கு இன்னுரை என்கிறார் அல்லவா, அதை போல இனிமையாக பேசுங்கள். இனிமையாக பேசுபவர்கள் சொல்லுவதை நன்றாக கேளுங்கள். எல்லாம் நல்லவையாகவே நடக்கும், நல்லவையாகவே நடக்கும் என்று கூறி அகமகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்பெருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறை ஏழாம் திருமுறையிலே தம்பிரான் தோழர் அவரும் விட்டு வைக்கல, திருப்பரங்குன்றம் போயிருக்கார். திருப்பரங்குன்றம் போயிருக்கார். ஆப்பனூர் பார்த்தோம், நேற்று திருப்பரங்குன்றம் பார்த்தோம். இன்று ஏழாம் திருமுறையில் சுந்தரர் சொல்லுகிற அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் முப்பெரும் வேந்தர்களோடு மதுரை மாநகரிலே திரு ஆலவாய் உடையாரை வணங்கி திரு ஆப்பனூர் திரு ஏடகம் முதலான பதிகளையெல்லாம் பணிந்து மீண்டும் மதுரை மாநகரிலே மகிழ்ந்து இருக்கக்கூடிய நாட்களிலே பார்த்திபர் ஓடும் திருப்பரங்குன்றில் பரமரை பணிந்து அவர்கள் முன்னே பாடியது அருளியது இந்த திருப்பதிகம். இந்த திருப்பதிகம் இறைவர்க்கு பணி செய்தற்கு இறைவர்க்கும் உயிர்களுக்கும் உள்ள பெருமை சிறுமைகளை உணர்த்தும் பொருட்டு இறைவனை உள்ளுரை சிறப்பு வகையாலே, அதாவது பழிப்பது போல புகழ்கின்ற வகையிலே வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க இலக்கண நூல் வல்லார்கள்.
அம்மை ஆவுடை நாயகி, அப்பர் பரங்கிநாதர். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே இன்று விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். மூடாய முயலகன் மூக்க பாம்பு முடை நாரிய வெண்தலை மொய்த்த பல்பேய் பாடா அரு பூதங்கள் பாய் புலித்தோல் பரிசு ஒன்று அறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் துன் எருக்கும் துணைமாமணி நாகம் அரைக்கு அசைத்து ஒன்று ஆடாதனவே செய்தீர். எம்பெருமான் அடிகேள் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே என்று பாடுகிறார். உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே, உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே, உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே என்று ஒவ்வொரு பாடலையும் முடிப்பாக சொல்லுகிறார். கடைசி அடியாக அதை பாடுறார். எம்பெருமானே, இறைவனே, உம்மிடத்திலே உள்ளவை உம்மிடத்திலே உள்ளவற்றை அறிந்து கொள்ள முடியாத அந்த அறியாமையை உடைய முயலகன், கொடிய பாம்பு, முடை நாற்றம் வீசும் வெண் வெண்தலை, நெருங்கிய பல பேய்கள், பாட்டு பாடி திரிகின்ற பூதங்கள், பாய்கின்ற புலியினுடைய தோல், நன்மை தீமை அறியாத பாரிடங்கள், நன்மை தீமை அறியாத பாரிடங்கள் என்னும் இவையே உமக்கு மாலை. உமக்கு மாலை என்ன? இதழ் நிறைந்த கொன்றை மலர், எருக்கம்பு. அது மட்டுமல்ல, இவற்றை அறையிலே பெரிய மணியை கொண்ட பெரிய மணியை உடைய பாம்பை கட்டிக்கொண்டு எங்களுக்கு பொருந்தாத செயல்களை எல்லாம் மேற்கொண்டீர்களே. எங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது பொருந்துமா இது? இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செய்கிறீங்களே, அதனால நாங்கள் வந்து இதெல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கே. உங்கள் பக்கத்தில் வந்து இருந்து ஏதாவது பணி செய்யலான்னாக்கா முடியல, பயமாக இருக்கே, அஞ்சுகிறோம். அதனால் எமக்கு பொருந்தாத செயல்களை நீங்கள் மேற்கொண்டதனாலே அரியங்கள் உம்மை அணுகி உமக்கு பணி செய்ய அஞ்சுவேன் அஞ்சுவேன் அஞ்சுறோம், பயப்படுறோம். மூடன் மூடன்னா மூடு என்பதிலிருந்து வந்தது. மூடன் மூடு, சினங்கொண்டு தாவியே என்றும் சொல்லலை. பூவை சொல்லுகின்ற பொழுது கொன்றை பூவை சொன்னார். அடுத்தது எருக்கம் பூவை சொன்னார்.
இந்த எருக்கம்பூவும் கொன்றை பூவும் உலகத்தவர்களை விரும்பாது, விரும்புறதில்லை. ஆனால் நாம் விரும்புறதில்லை, சுவாமி விரும்புகிறார். அதை பாருங்க, கொன்றை பூவும் எருக்கம்பூவும் உலகர் விரும்பாதன, ஆனால் அதை பெருமான் விரும்புகிறார். துணைனா மாலை. எம்பெருமான் அப்படின்னு சொன்னது பன்மை ஒருமை மயக்கம். எம்பெருமான் பன்மை ஒருமை மயக்கம். என் பெருமான் இல்லை, எம்பெருமான். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். முடாய முயலகன் மூக்க பாம்பு முடைநாரிய வெண்தலை மொய்த்த பல்பே பாடாறு பூதங்கள் பாய்புலித்தே பாடாறு பூதங்கள் பாய்புலித்தோ பரிசொன்று அறிய பரிசொன்று அறியாதன பாரிடங்கள் தோடார் மலர் கொன்றையும் தோடார் மலர் கொன்றையும் துணியருக்கும் துணை மாமணி நாகம் அரைக்கசைத்து ஒன்று ஆடாதனவே செய்தீர். எம்பெருமான் அடியே உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பரங்குன்றம் செல்வோம். சம்பந்தர் பாடியதையும் பார்த்தோம், ஆப்பனூர் பாடியதையும் பார்த்து, திருப்பரங்குன்றத்திலே சம்பந்தர் பாடியதையும் சுந்தரர் பாடிய பாடல்களையும் போற்றி புகழ்ந்து பெருமானிடத்திலே அவருடைய பேராற்றலை பெற்று பேரருளை பெற்று பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேர் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடை பெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.